ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி onion ring செய்ய போகிறோம். அதுக்கு ஆனியனை இப்படி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கடலை மாவு, அது கூட சில்லி பவுடர், உப்பு சேர்த்து நல்லா கலந்துட்டு தண்ணி ஊற்றி பிசைஞ்சு பஜ்ஜி மாவு பதத்துக்கு எடுத்துக்கலாம். இது எப்பயும் போல் இல்லாமல் புதுசாக ட்ரை பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்லேயும் சொல்லுங்கள். கடலை மாவு எடுத்துகிட்டு நல்லா தண்ணி போட்டு பிசைஞ்சிக்கலாம். இந்த பதத்துக்கு எடுத்தாச்சு. இப்போது கார்ன் சிப்ஸை மிக்சியில் ஆட் பண்ணி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து மேலே லேயருக்கு நல்லா முறுமுறுன்னு வரத்துக்காக இதை எடுத்துக்கிறோம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கடலை மாவில் நம்ம கட் பண்ண onion ரிங்ஸை டிப் பண்ணிவிட்டு மறுபடியும் அந்த கார்ன் சிப்ஸில் நல்லா ஒரு பெரட்டி எடுத்துகிட்டு ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணலாம். இது நல்லா ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்தோம்னா சூப்பரான onion ring ரெடி ஆகிடும். பாருங்கள், எவ்வளோ அழகாக ரவுண்டாக சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி நம்ம வெட்டி வச்சுருக்க வெங்காயத்தை எல்லாமே ஒன்று ஒன்றா ஃப்ரை போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வேறு ஏதாவது வித்தியாசமாக ட்ரை பண்ணுறதுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாருங்கள், எவ்வளோ அழகாக சூப்பராக வந்திருக்கு. இது நல்லா உள்ளே சாஃப்டாகவும் மேலே முறுமுறுனும் நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு. இது அப்படியேவும் சாப்பிட்லாம், இல்லை இது கூட சாஸ் ஏதாவது வச்சும் சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.